ஹலோ மக்களே, welcome back to our SK Funny Gaming channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணிருப்பார், கேம் உள்ள வாடான்னு சொல்லிட்டு வந்திருப்போம். ப்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டு உள்ளே போயிருப்போம். ஆனால் அவருக்கு வந்து நெட்டு இஷ்யூனால உள்ளே ரீகனெக்ட் ஆகிருக்காது. நமக்கும் வந்து எப்படி சொல்கிறது, ரீகனெக்ட் ஆகிருக்காது. அதனால தான் நம்ம வெளியே வந்துட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவர் தனியாக மேட்ச் மேக்கிங் ஆகி போயிட்டார். நம்ம இருந்தாலும் வந்து தனியாக வந்து ப்ளே பண்ணலாம், சரி அவர் போயிட்டு வரதுக்குள்ளே நம்ம ஒரு மேட்ச் ப்ளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இதில் ப்ளே பண்ண வந்திருப்போம். இந்த வீடியோவில் எப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிஎஸில் போயிட்டு அதான் சொன்னல மக்களே, மாஸ்டர் அடித்தே ஆகணும். பிஆர் வேறு குறைச்சி விட போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து சிஎஸில் மாஸ்டர் புஷ் பண்ணி ஆகணும். சாரி, சிஎஸ் புஷ் பண்ணி ஆகணும். இப்போ என்னான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏறுவோம் நிதானமாக எப்பயும் போல் கன் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போவோம். போயிட்டு என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நடக்கலை, நம்ம தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். மூச்சு வாங்க அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். பூஸ்டப் காட்டுது. அதுக்குள்ளே எவனாவது வந்துட்டானா? ஏன் எவனையும் காணோம். அங்கே ஒருத்தன் இருக்கான். ட்ராக் ஈரு எங்கடா விட்டத்து மேலே போகுது. ஐயோ அவன் மண்டை மேலே போகுன்னு பார்த்தா ஏன் ஈரு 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 ஒருத்தன் கூட மாட்ட மாட்டான். ரெட் ஹாட் மட்டும் நல்லா கிடைக்குது, ஆனால் மாட்ட மாட்டான். எவனுக்காவது விழுன்னு பார்க்குறேன், உட்காந்து போட்டு ஒருத்தன் வரான். அவனை நம்மளால் வந்து நமக்கு பேக்கப் கொடுக்குற மாதிரி அவனை அடிக்கிறான். இந்தாண்டா நம்ம ஏறி போய் அவனுக்கு பேக்கப் கொடுப்பான். வாங்கினான்டா அப்பா, ஒருத்தன் தான்டா நிம்மதியாக வாங்கியிருக்கான். அதாவது நிம்மதியாக வாங்கல, நல்லா கோஆப்ரேட் பண்ணி வாங்கியிருக்கான். எப்படியோ இவனையும் அடிப்போம். டவுன் அப். அடா பாவி டேய், ஐயோ ஏன்டா இப்படி எனக்குன்னே வந்து என்ன கோத்தாப்பா என்கிட்ட வம்பு வாங்குறதுக்குனே உங்களை பெற்று போட்டிருக்காங்களாடா. ரிவ்யூ பண்ணிட்டு வந்துட்டோம். அடுத்து பார்த்து அடா டேய் டேய் ஒரு மனசாட்சி இருக்காடா. நான் ரிவைவ் பண்ணிட்டு ஜன்னல்வே எகிரி குச்சி வந்தால் தான் எப்படி இருந்தாலும் எவனும் அடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பட்டு போட்டுன்னு அடிச்சிட்டானோ. பொம்பளை குள்ளன்னு படம் சரி, பொம்பளை குள்ளன்னு கூட பார்க்காம அடிச்சிட்டானுவ. வாங்கடா, நான் ராணி மங்கம்மா அங்காள பரமணி, இது என்னது ராணி மங்கம்மா பரமேஸ்வரி அப்படின்ற மாதிரி நீளமான பேரா. அதாவது எப்படி சொல்கிறது, சண்டைக்கு சண்டைனா சண்டை, சித்து சண்டைக்குன்னா சண்டை, சண்டைனா சண்டை, எப்படி சொல்கிறது, சமாதானம்னா சமாதானம். நீ சமாதானம்னாலே உன்னை சண்டைக்கு தான்டா கூப்பிடுவோம் வாடா. அந்தளவுக்கு நம்ம பெரிய ஆள் இல்லைங்க, சண்டையே இப்படி வேணான்ற ஆளுங்க நம்மளாம். இருந்தாலும் இங்கேருந்து நீடு குக் பண்ணி போட்டு போவோம். எவனாவது கிடைக்கிறான். வெள்ளச்சொக்கா டவுன் ஆவான்னு நினைக்கிறேன். அவனை நம்மால் டவுன் பண்ணிட்டான். அதனால் இருந்தாலும் நமக்கு ஒரு டவுன் கிடச்சிச்சு, ஏறுவோம். அவன் அடித்த அடியில் எனக்கே என்ன பேசுறதுன்னு தெரில மக்களே. ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகிட்ட மக்களே அப்படின்ற மாதிரி கில்லு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேக் வேறு இந்த கத்தி தூக்கி உடச்சலான்னு பார்த்தா ஒன்றும் வேலை இல்லை. அதுக்குள்ளே எப்படியோ பண்ணல வேலை மேட்சை முடிச்சிட்டானுவ.
அவன் அடிச்ச இடத்துல ஒன்றுமே டக்குன்னு புரியல மக்களே. நான் போயிட்டு எப்படி இருந்தாலும் 2 டவுன் வச்சிட்டேன். 2 டவுனும் கிடைக்கல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி இருந்தாலும் கொஞ்சம் எப்படியாவது மனசை தளர விடாமல் நான் அதனால தான் பவர் போட்டு விட்டு போய் அந்த மூலையில் இருந்தேன். மூலையிலேருந்து ஏஞ்சி ஓடி போய் வெளியே ஜன்னல் விட்டு போனால் கொஞ்சம் மெடிக்கெட் போட்டு வந்து அடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே அவன் நம்மளை அடிச்சிட்டான் மக்களே. அதனால தான் என்ன பேசுறதுனே தெரியாமல் ஒரு செகண்ட் வந்து குழம்பிட்டா பார்க்கலே. நான் வேறு லெவல் 5 லெவல் 3 ஹெல்மெட் இல்லாமல் போகிறேன். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் வாங்க. போன டைம் மாதிரி இந்த டைம் நீடு தூக்கி போட்டு பார்ப்போம், எவனுக்கு அது டேமேஜ் போகுதான்னு. போட்டோம் கிடைச்ச ஏதோ போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏறுவோம் பார்ப்போம், வாங்க வாங்க. இங்கே இருக்கானா? இங்கே இல்லைங்க, இங்கே ஒன்றும் சொல்கிறான் நம்மளால். டவுன் பண்ணிட்டாங்க. அது இருங்க, பேக்கப் கொடுப்போம். பவர் போட்டுவிட்டு அட்ரா, அவ்வளோதான். இப்போ எவனை ரிவே பண்ண ஒருத்தன். வரேன் வரேன் வரேன், வாடா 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 வாடா. டேய் நில்றா ஒரு இடத்துல, ஏன்டா இப்படி அலமோதிக்கிட்டு இருக்கு? 2 டவுன். போன மேட்ச் என்ன வந்து முடிச்சு விட்டீங்களா? அது ஃபஸ்ட்டு மேட்ச் வாங்கடா. சிஃபா. போன மேட்ச் தான் அது. போன ரவுண்டில் என்ன அடிச்சிங்கல்ல, வாங்கடா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 2 டவுன் எடுத்துகிட்டு 2 கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ நம்மளுக்கு பேக்கப் கொடுக்க போகிறோம். ஒருத்தன் டவுன் ஆகிட்டான். நம்ம எனிமையாக இருந்தால் இங்கே தான் ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை, இது ஆனால் ஜோன் வந்துருச்சு, நம்ம அப்படியே ஓடிட்டு இருந்திருப்போம். அதனால் அவனும் அப்படி தான் வந்திருப்பான். நம்ம நம்ம இடத்துலேருந்து யோசிக்கிறத விட எனிமி இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிக்கணும். இருந்தாலும் எப்படியோ அவனே முடிச்சு விட்டான் மக்களே. நான் ஆக்சுவலாக அவனும் போய் டவுன் ஆகிடுவான், நம்ம போய் அடித்து ட்ரிபிள் கில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா வந்து இல்லை, நம்மளை யாரோ ஸ்பெக்கில் பார்க்குறாங்க. அது யாரா நம்ம நண்பராக தான் இருக்கும். ரீகனெக்ட் ஆகலைல்ல, அதனால் அவர் நம்மளை தான் வந்து பார்த்துட்ருப்பாரு. என்ன தான் இவன் ப்ளே பண்ணுறான், இவன் பிளேயிங் ஸ்பெக்கில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்ருப்பான். நம்ம இதுக்காகவே வந்து கொஞ்சம் பில்டப் பண்ணி ஆடுற பார்க்கல, அவன் நம்மளை பார்க்குறான் அப்படின்றதுக்காக வந்து அவனுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ளே பண்ண ஆரம்பித்தோம். அதனால் அவன் பார்க்குறான்றதுக்காகவே நம்ம விளாடணும். ஜோன் இங்கே அவன் நின்று பார்ப்போம். இதெல்லாம் எவனும் இல்லை, அதனால் ஏறும். ஏறிட்டு ட்ராப் அவன் பாதி ஃபில் பண்ணிட்டான். நம்ம ஓடி போய் கண்ணு எடுத்துக்கோ மக்களே. பூஸ்டப் காட்டுது. உள்ளே போய் எப்படி இருந்தாலும் அடி தான் வாங்க போகுது அது. இருங்க, அவன் வாங்கினால முடிஞ்சிச்சு. நீடு இங்கேருந்து குக் பண்ணி போட்டு போவோம். ஏன் ஆளியாவாடா அடிக்கிறேன் அப்படி நம்மளால் அடிக்கிறன்றதுக்காகவே நான் பவர் போட்டு விட்டு இந்த இருங்க எங்கே இங்கே வரான் ஆடுறா அவனை. முடிஞ்சிச்சு. ஒருத்தங்காலி, 2 பேரும் வரணும். அதில் ஒருத்தன் ஆட்ரா க்ளோல் போட்டு இந்தாண்ட ஏறி பார்ப்போம். 1 டவுனு, இன்னொருத்தன் அவனும் டவுன் மக்களே. ஐயோ பவர் போட்டானே ஒரு வாரத்துக்குள்ளேயே ஃப்ளாஷ் பேக் தூக்கி போட்டு போவோம். 76 போச்சு. டேய் மக்களே டேமேஜ் போய் அவன் ரிவை. ஐயோ என்னடா எனக்கு ஒன்றுமே புரியலடா. அவங்க கரீனா டவுன் ஆகி ஏஞ்சிட்டான். ஃப்ளாஷ் பேங்க் போட்டேன், 76 போச்சு. இப்போ பாருங்கள், இப்பயும் அடிக்கிறான். அவன் மெடிக்கிட் போட்டான். முடிஞ்சுங்க மக்கள். என்ன அவன் என்ன அடிச்சிட்டானா? அவன் பாருங்க ஒரு ஹெச்பியில் தப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயங்க. ஐயோ இவனுங்க பண்ணுறதெல்லாம் மக்களை எனக்கு வந்து அப்படி எப்படி சொல்கிறது, ஐயோ அழுகழுகையாக வருது மக்களை. கொஞ்சம் கூட வந்து அநியாயம் பண்ணுறீங்கடா.
ஃப்ளாஷ் பேங்க் போட்டு அவனை டவுன் பண்ணி ஃப்ளாஷ் பேங்க் போட்டு உடனே ஏஞ்ச உடனே 76 76 போயிடுச்சு. அவன் கில்லு தான் மக்களே ஆயிருக்கணும். அது எப்படி மக்களை ஏமாத்துறான் அந்த நாய்? அதுக்குள்ளேயோ மெடிக்கிட்டு போட்டிருப்பான். நம்ம அதுக்கு டைமே கொடுக்கல. என்னடா என்ன இப்படி புலம்ப விட்டீங்களடா, ஒன்றுமே புரியல. டவர் வேறு கிடைக்கல போல. பாருங்க, சுத்தமாக டவர் கிடைக்கலங்க. இருந்தாலும் விட மாட்டேன்டா. ஜோன் உள்ளே பூந்து வந்து உங்களை உதைக்கிறேன்டா. என்னை ஏமாத்துனீங்களே, ஒரு ஹெச்பியில் தப்பிக்கிறேன் நாயை, உன்னை விடுறதில்ல வாடா. 200 ஹெச்பி உறிஞ்சி எடுத்துடா. ஸ்டாப் போட்டு உரியிற மாதிரி MP40 எடுத்துட்டு வந்துருக்கோம் உனக்கு. ஆட்றாவனை விடுறதில்ற அவன் ஸ்குவாடில். எங்கடா ஓடுற, நில்றா ஒரு இடத்துல. என்னையே ஐயோ எனக்கு மக்களே ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியலை, சொல்ல தெரியலை, சொல்லதான் மக்களே தெரியல, என்ன பண்ணுறது? இந்த இடத்துல உட்காந்து பார்ப்பேன். அவனை அவன் வந்தான். அடே ரெட்டு சொக்கா நில்றான். ரெட்டு சொக்காக்குமா அப்போ தீர்த்து அப்படியே ஒரு தீர்த்து அவன் மேலே இருக்க கோத்தெல்லாம் இவன் மேலே காட்டுங்க மக்களே. ஏன்னா நீ அவன் டீம்மேட்டு தானே. இந்த பக்கம் ஏறவே முடியல, உட்காந்து மெடிக்கிட்டு போட்டுருவோம். எவனாவது வருவானா? எவனும் வர மாதிரி தெரில. ரூட்டு போகிறக்காச்சும் அவனுச்சு வருவான்னு பார்க்குறான், அவனும் வரமாட்டானு. நான் உட்கார்றான். குரோசா மக்களே வாடா. ஜோன் எப்படியா இருந்தாலும் இந்த இது என்னோட கெஸிங் படி பார்த்தா ஜோன் கரெக்டாக நம்மள்ட்ட நிற்கணும். நின்றுச்சு மக்களே. அடா பாவீங்களா, சூப்பர்ரா. இருங்க, அவன் அடிக்கிறான். நம்ம நீடு தூக்கி போட்டு சர்ன்னு ஈத்து பார்ப்போம். 58 68 எவ்வளோ சம்திங் போச்சு, எத்தனை எட்டு போச்சுன்னு தெரில. ஆனால் டவுன் ஆகிட்டான், பரவாயில்ல. இன்னொருத்தன் வரான். அவன் அடிக்கிற, வாடா முன்னாடி வாடா, முன்னாடி வாடா. நீ ரிவே பண்ண வந்து தான் அவன். வாடி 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 வாடா. ட்ரிபிள் கில் போன மேட்ச்சில் நம்ம விட்டதை இந்த மேட்ச்சில் எடுத்துட்டோம் மக்களே. இப்போ தான் கொஞ்சம் அப்படியே அப்படியே எப்படி சொல்கிறது, மனசு நிறைவாக இருக்குது மக்களே. நீங்களே சொல்லுங்கள். இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, 2 டவுன் பண்ணி அதெல்லாம் சொல்ல முடியாத ஒரு இதுவாக இருக்குது மக்களே. என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஐயோ இருந்தாலும் வந்து விடுறதில்ல. இந்த ரவுண்டில் வந்து பொழந்து கட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி நம்ம இறங்குறோம். கோதாவில் குதிச்சு குமுறு குமுறுன்னு குமுற போகிறோம் எல்லாத்தையும். ஷூ வாங்கி வீணா கீழே போட்டேன், பரவாயில்ல. ஏன்னா ஷூ வந்து டக்குன்னு நம்ம டபுள் டச் பண்ணும்போது சருன்னு புசுன்னு முன்னாடி போய் மண்டியில் வாங்கினானா, அதனால தான் மக்களே அதை உஷாராக தூக்கியே போட்டேன். நீட்டில் ஒன்றும் டேமேஜ் போடல, இதை தூக்கி போட்டு போவோம். அதே 53 53, அது 76, இது 53 போ. நல்றா இப்படி நிற்போம், எவனாச்சும் வரானான்ட்டு. டே டேய் எவன்டா அவன்? ஏன்டா அவன் அடிக்கிறீங்களே? ஒரு பொம்பளை புள்ள நானே மூஞ்சி நேரம் ஏறி முகத்தில் குத்துறான் பாருங்க. மெடிக்கல் போட்டு ஏஞ்ச புள்ளைய வந்து பிடிச்சி அடிச்சு விட்டீங்களேடா, நல்லா இருப்பீங்களா? நாசமாக போவேன். இவன் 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 ஆடுவானா, இவன் ஆடுவானா இல்லைன்னு தெரில. நான் தான் வச்சுருக்கேன், ஐத்து பிடிப்பான்னு நினைக்கிறேன். 2 முடிஞ்சுச்சு. முடிஞ்சுச்சு மக்களே, வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.